வணக்கம் மக்களே. தவெகவோட துணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சிறப்பா பேசியிருப்பாங்க. அந்த பேச்சோட சுருக்கத்தை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அவர் நோக்கி எழுப்பப்பட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி திமுக வந்து ஆபாசமா அருவருக்கத்தக்க விஷயமா மேடைகள்ல பேசிட்டு வராங்களே, இந்த விஷயம் அதிகரிச்சுக்கிட்டே வருது, இந்த மாதிரி தான் அரசியல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, திமுக இதுக்கு ட்ரைனிங் ஆகி தாங்க வராங்க, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது பொன்முடி அவர்கள் பேசினாங்கல்ல, அந்த விஷயம்லாம் அவர் எப்பயுமே பேசுறது தானடா, இப்ப என்னடா பெருசா இதை வந்து இப்படி எடுத்து வச்சு ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் திங்க் பண்ணுவாரு. அந்த மாதிரி தான் அவங்க கட்சியில எல்லாருமே அப்படிதான் பேசுவாங்க. இப்ப ஏன் இது ரீச் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியா இருக்கிறதுனால எல்லாருக்கும் ரீச் ஆகுது, அதனால அவங்க மாட்டிக்கிறாங்க. இல்லைன்னா நார்மலா அவங்க எப்பயுமே இப்படிதான் பேசுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்து பாத்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள் இந்திரா காந்தி அவர்கள் எப்படி பேசினாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க கட்சிக்காரங்க ஜெயலலிதா அவர்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஒருத்தர் அவங்களை எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னா அவங்கள அடக்கி ஒடுக்கணும், அதுக்கு வந்து கொச்சையா பேசுறதுதான் ஒரு குறிக்கோளா எடுத்து பண்ணுவாங்க. இதுக்கு அவங்க வந்து ட்ரெயின் ஆகி வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா அவங்களுக்கு கேட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஜெயலலிதா அவர்களையோ இந்திரா காந்தி அவர்களையோ அவங்கள பத்தி பேசுறதெல்லாம் கூட ஓகே, ஏன்னா அரசியல் ரீதியா அது போயிடும். அதே இடத்துல இங்க ஒரு சாதாரண ஒரு பொதுமக்கள் சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டு ஒரு கேள்வி கேட்டா கூட அவங்கள தனி மனித தாக்குதல் அப்படிங்கறதெல்லாம் பண்றாங்க. இந்த இடத்துல ஏன் அவ்வளவு பயம் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி பண்றதுனால ஒருத்தர் முடக்கிடலாம் அப்படிங்கறது அவங்களோட டார்கெட். இப்ப கொச்சையா பேசுறதுனால ஒருத்தரை வந்து ஈஸியா முடக்கலாம் அப்படிங்கறது தான் டார்கெட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பொதுமக்களா இருக்குமே, நார்மலா ஒரு இஷ்யூ, உங்க ஊர்ல ரோடு போடுற இஷ்யூ இல்ல வேற ஏதாவது தண்ணி ரிலேட்டட் இஷ்யூ, அதை பத்தி நீங்க சோசியல் மீடியால போடுறீங்கன்னா அதை பத்தி அந்த பர்டிகுலர் தனி மனிதனை பத்தி அந்த போடுறவங்களை பத்தி ஃபர்ஸ்ட் ஆபாசமா பேசுவாங்க. ஒருத்தர் பேசுவாங்க, அதுக்கப்புறம் 4 பேர் பேசுவாங்க, அதுக்கப்புறம் தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சிக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் பேசுற மாதிரி பேசுவாங்க. ஆனா இவங்க எல்லாத்துக்குமே வந்து அறிவாலயமோ பெண்ணோ தான் பே பண்ணுவாங்க. இந்த மாதிரி பே பண்ணிட்டு பேமெண்ட்டுக்குள்ள வரவங்க தான் அவங்க. ஆனா அவங்க இந்த இடத்துல ஆபாச தாக்குதல் அப்படிங்கிறது அந்த பொது வழியில ஒரு கருத்து தெரிவிக்கிறவங்க பண்ணும்போது அவங்க அந்த கருத்தை விட்டுட்டு இவங்க மேல சொல்லப்படுற குற்றச்சாட்டுகளை பத்தி ப்ரூவ் பண்றதுக்காக ஃபர்தரா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இடத்துல அந்த எந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையை விட்டு இந்த தனி மனித தாக்குதலை ஹேண்டில் பண்றதுக்காக போயிடுவாங்க. இந்த இடத்துல பிரச்சனை அப்படிங்கிறது முழுகடிக்கப்படும். அதுக்கப்புறம் தனி மனித தாக்குதல் தாங்க முடியாம தான் அவங்க அந்த சோசியல் மீடியா விட்டே போயிடுவாங்க. சோ அதனால அந்த மாதிரி அட்டாக் அப்படிங்கிறது அதுக்காக தான் பண்றாங்க. இதுக்கு வந்து பே பண்ணி ட்ரெயின் ஆகி வராங்க. இந்த விஷயம் சாதாரண பொதுமக்களுக்கு மட்டும் இல்ல, ஜேர்னலிஸ்டுக்கும் அதே தான். இப்ப கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த இஷ்யூவை வந்து போக்கஸ் பண்ண ஜேர்னலிஸ்ட் அத்தனை பேரையும் முடக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கஞ்சா ரிலேட்டட்ல ஏதாவது ஜேர்னலிஸ்ட் பேசுனாங்கன்னா அவங்கள ஏதாவது ஒரு இஷ்யூல முடக்கிறாங்க. அதையும் மீறி இப்ப பேசுறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அவங்களும் முழு மன உளைச்சலோட தான் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா அவங்கள்ட்ட கேட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பண்ற அரசியலை தாண்டி நல்ல அரசியல் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவங்க பதிலா சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு கான்ட்ராக்ட் வேணும்னா உங்களால கவர்மெண்ட் வாங்க முடியுமா? முடியாது இல்ல. அப்போ என்ன பண்ணும்? ஆப்வியஸா நீங்க 10%, 20%, 30% அப்படிங்கறத வந்து அமைச்சருக்கு அடுத்தடுத்து இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கணுமா? அந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து இவ்வளவு பணம் அப்படிங்கிறது ஸ்பெண்ட் ஆகுது இல்ல. இந்த மாதிரி இல்லீகல் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த இல்லீகல் சிஸ்டத்தை உடைக்கிற மாதிரி யார் வராங்களோ அவங்க தான் வந்து உண்மையால நல்ல அரசியல் பண்றவங்க அப்படிங்கறது அர்த்தம். ஆனா இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி யாருமே வந்தது கிடையாது. மாத்தி மாத்தி இவங்களே தான் வந்துகிட்டு இருப்பாங்க. மக்களும் இவங்க தான் அரசியல்வாதி சரி அப்படின்னு மாத்தி மாத்தி இவங்களுக்கே ஆப்ஷனே இல்லாம போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை உடைக்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த பரந்தூர் இஷ்யூ இருக்குல்ல, பரந்தூர் இஷ்யூல வந்து மத்திய அரசு மாநில அரசு எல்லாமே இன்வால்வ் ஆயிருக்கு. அது இல்லாம அதுல மிகப்பெரிய லெவல்ல போராட்டங்கள் அப்படிங்கிறது நிறைய பேர் பண்ணாங்க. யார் பண்ணியுமே ஒரு சாதாரண மக்களை மதிக்காம தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பரந்தூர் விஷயத்தை பேசினா அதுல இருக்கிற ரிஸ்க் என்ன, அதுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயங்களை ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கறது எல்லாம் தெரிஞ்சும் அறிக்கை அப்படிங்கறது வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அறிக்கை வெளியிட்டோட நேரத்துல நேர்ல போய் சந்திச்சாங்க அப்படிங்கிற பட்சத்திலே இந்த இல்லீகல் சிஸ்டத்தை உடைக்கிறதுக்கு ஒரு பர்சன் வந்துட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி நாம திங்க் பண்ணி அந்த அளவுக்கு இந்த ஒரு வேற லெவலான ஒரு விஷயமா தான் இது பார்க்கப்படுது. இந்த மாதிரி இடத்துல வெறும் 10,000 மக்கள் தானே, 10,000 ஓட்டு தானே அப்படிங்கிற மாதிரி அதர் கட்சிகள் இதை எடுத்து பேசாம அப்படியே விட்டுட்டு போயிட்டு இருக்க சுச்சுவேஷன்ல 10,000 பேரோட வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு இவர் உள்ள வந்து அந்த விஷயத்தை பண்றது வந்து மிகப்பெரிய லெவல்ல பாராட்டக்கூடிய விஷயம். இவர் தான் இந்த மாதிரியான ஸ்டீரியோ டைப் அரசியலை உடைச்சு வெளியில வந்து இந்த மாதிரியான இல்லீகல் சிஸ்டத்தை உடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பர்சன்ஸ் தான் வரணும். ஒரு சாதாரண மனுஷனா, சாதாரண குடிமகனா நம்மளால ஏத்து கேள்வி கேட்டா ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. அந்த விஷயங்கள் எல்லாம் உடைக்கிற மாதிரி இவர் வர்றது மிகப்பெரிய லெவல்ல வரவேற்கத்தக்க விஷயம். அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துதான் இங்க வந்து நான் ஜாயின் பண்ண ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல அரசியல் உருவாக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இவர் மேல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்ப இங்க இருக்கிற அரசியலை முதல்ல எடுத்து பாருங்க. இப்ப கேளம்பாக்கம் பஸ் நிலையம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. அதுல எவ்வளவு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு வார வீக்கெண்ட்லயும் ஒவ்வொரு நாளும் 2.5 லட்சம் மக்களுக்கு மேல போறாங்க வராங்க. அவங்களுக்கு ஏதாவது பஸ் வசதி, ட்ரெயின் வசதி அப்படிங்கிறது அங்க போறதுக்கு உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தானே இதை ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்களுக்கு எது லாப நஷ்டமோ அதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் அவங்க பண்ணாங்க. அதனால எவ்வளவு மக்கள் எவ்வளவு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அவங்களுக்கு ப்ராஃபிட் எங்க எது பண்ணா ப்ராஃபிட் அவங்களுக்கு அதிகமா இருக்குமோ. இப்போ அந்த இடத்துல அந்த பஸ் நிலையத்தை வந்து பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்க. சோ அந்த இடத்துல மக்கள் எவ்வளவு சிரமத்துக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கறத பார்க்காம 2.5 லட்சம் மக்கள் பாதிப்படைகிறத வந்து அவங்க பெருசா எடுத்துக்காம அவங்களுக்கு லாப நஷ்டம் அப்படிங்கிற கணக்கை பார்த்து தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு முழுக்க 33,000 அரசு பள்ளிகள் இருக்கு. அந்த அரசு பள்ளிகள்ல ஒரு நாள் போய் முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ போய் தங்க முடியுமா? ஏன்னா அங்க இருக்க கழிவறைகள்லாம் அவ்வளவு கேவலமா இருக்காங்க, உள்ளேயே நுழைய முடியாது, அவ்வளவு கேவலமா இருக்கு. அந்த கழிவறைகள்லாம் சரி பண்றதுக்கு எவ்வளவு ஆயிடும், மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு ஆயிடும், அந்த விஷயத்தை கூட பண்ண மாட்டாங்க. இவங்களோட அமைச்சரே சொல்லியிருப்பாங்க ஒரு வருஷத்துக்கு 30,000 கோடிக்கு மேல இவங்க கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த விஷயத்துக்கு இவங்க ஏதாவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? இந்த மாதிரி 30,000 கோடி அவங்க அடிச்சாங்க இல்ல அப்படிங்கிற விஷயத்துக்கு மறுப்பு ஏதாவது தெரிவிச்சாங்களா? இல்ல ஒன்றிய அரசு தான் இல்ல இப்படிதான் சொல்றாங்களே அது உண்மையா என்ன அப்படிங்கறது கேஸை போட்டு ஏதாவது ஸ்டெப் எடுத்து அதை கிளியர் பண்ணாங்களா? அந்த மாதிரி பண்ணவே கிடையாது. இந்த 30,000 கோடி அடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பட்ஜெட் அப்படிங்கிறது 1,50,000 கோடி வரைக்கும் பட்ஜெட் அப்படிங்கிறது போடப்படுது. அதுல 10%, 20%, 30% அப்படிங்கிற இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்டுக்கு வர்ற கமிஷனே அசால்ட்டா அந்த 30,000 கோடி அப்படிங்கறதெல்லாம் வந்துரும். அந்த 30,000 கோடியில ஒரு 2,000 கோடி இருந்தா போதும். அந்த 2,000 கோடி ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா இந்த அரசு பள்ளிகள் 33,000 அரசு பள்ளிகள்ல ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் 10 லட்சம் டு 30 லட்சம் ஒரு பள்ளிக்கு செலவு பண்றேன்னு வைங்க. அந்த மாதிரி வச்சா கூட ஒரு 2,000 கோடி ப்ராஜெக்ட் வருமா? அந்த 2,000 கோடியில ஓரளவுக்கு இதெல்லாம் சீரமைக்கப்படும்ல. அந்த மாதிரி கூட பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல அந்த 30,000 கோடியில எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, அந்த பர்டிகுலர் அமைச்சரை அந்த போர்ட்போலியோல இருந்து வேற ஒண்ணுக்கு மாத்தி விட்டது தான். இதை தவிர வேற என்ன எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க.
அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அரசு பேருந்து ஓட்டுநர்கள் அவங்களுக்கு வந்து ஊதியம், ஓய்வூதியம் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு எவ்வளவு ஆயிரும்? மிஞ்சி மிஞ்சி போனா 300 to 400 கோடி. அவங்க வந்து வேலையை முடிச்சு ரிட்டையர் ஆயிட்டு 5 வருஷம் 10 வருஷம் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, ஓய்வூதியம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு. அந்த விஷயத்த பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? ஒரு கையெழுத்து தானே, அது போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? அதை கூட போடாம இழுக்கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதி திராவிட நல்ல பள்ளிகள் அந்த ஹாஸ்டல்ல போய் பாருங்க, அது ஜெயில விட மோசமா இருக்கு. அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு. சுத்தமான சுகாதாரமான விஷயங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மாணவர்கள் வந்து சுகாதாரம் இல்லாத உணவு தான் உண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல நெறியாளர் வந்து உடனே இன்பிட்வீன்ல வந்து இந்த மாதிரி நான் ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன், அதாவது வந்து ஒரு ஜெயில இருக்கிற கைதிக்கு விட அதே சமயத்துல அந்த போலீஸ்க்கு இருக்கிற மோப்ப நாய்களுக்கு ஒரு நாள் செலவுக்கு ஸ்பெண்ட் பண்றதை விட ஆதி திராவிடர் மாணவர்களுக்கு கம்மியா தான் ஸ்பெண்ட் பண்றதா ரிப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆமா ஆமா அதெல்லாம் உண்மைதான், அந்த மாதிரி தான் பண்றாங்க, இதுல வந்து என்ன சமூக நீதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல அந்த விஷயத்தை சரி பண்றதுக்கு ஒரு 300 கோடி ஆகுமா? அந்த 300 கோடிங்கிறது இந்த 30,000 கோடியில எவ்வளவு பர்சன்டேஜ் வந்துருப்போது, அதை ஏன் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல. வருஷ வருஷம் கொள்ளையடிக்கிற 30,000 கோடியை மக்களோட அடிப்படை தேவைகளுக்கு பயன்படுத்தினா 30% மக்களோட அடிப்படை தேவைகள் வந்து பூர்த்தி அடையும். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப பாருங்க சென்னையில வருஷா வருஷம் மழை வருது. அதனால ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஃபேமிலியும் குறைஞ்சது 3 லட்சம் to 4 லட்சம் வந்து இழப்பீடு அப்படிங்கிறது ஆகுது அவங்களோட இந்த மழை தண்ணி வீட்டுக்குள்ள வர்றதுனால. அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்காக 4000 கோடி 3000 கோடி ஸ்பெண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸ்பெண்ட் பண்ணிட்டு 90% முடிச்சிட்டோம், 95% முடிச்சிட்டோம்னு பர்சன்டேஜ்ல சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயமே பர்சன்டேஜ்ல சொன்னா ஏமாத்துறதுக்கான வேலை தான். அந்த 5% முடிக்காதது என்ன அப்படிங்கறத தெளிவா சொல்ல மாட்டாங்க. இந்த இடத்துல வந்து இந்த திட்டம் அப்படிங்கிறது வந்து ஃபெயிலியர் திட்டம் தான். ஏன்னா இன்னமும் 100% முடிக்கப்பட்டது அப்படின்னு சென்னையில ஒரு இடமா சொல்ல முடியுமா? அதாவது ஒரு இடத்துலயாவது மழை நீர் வந்து மழை பெஞ்சதுக்கு அப்புறம் நின்னதுக்கு அப்புறம் ஒரு சொட்டு கூட நிக்காது அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்பவும் மழை நீர் வந்து சாக்கடை நீரோட கலந்துதான் போயிட்டு இருக்கு. அதுக்கு எதுக்கு தனியா வந்து மழை நீர் வடிகால்னு ஒரு திட்டம் எதுக்கு தனியா செயல்படுத்துறீங்க? இந்த இடத்துல இன்னமும் சாக்கடையோட தான் போயிட்டு இருக்கு, தனித்தனியா தானே போகணும். இதுவும் வீராணம் அப்படிங்கிற திட்டம் மாதிரி தான், இதுவும் ஒரு ஃபெயிலியர் திட்டம் தான். கொண்டு வர எல்லா திட்டமும் இப்படி இருந்தா எப்படிதான் நல்லது நடக்கும் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்விரான்மெண்டலிஸ்ட்ஸ் எல்லாமே வந்து கொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் இப்ப மணல் கடத்தலை பத்தி ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவங்க வந்து லாரி ஏற்றி கொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, அரசு எப்படி இந்த மாதிரி பண்றதை நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க பதிலா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவங்களுக்கு கொள்ளை அடிக்கணும், அதாவது தமிழ்நாட்டோட கனிம வளங்களை வித்து கொள்ளை அடிக்கணும். இப்போவாது பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி 2006 to 11 அந்த டைம்ல அவங்க ஆட்சியில இருக்கும்போது அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்குவாங்க, யாரை கொல்லணுமோ அவங்க கொன்றுவாங்க, அவங்களோட பிளான் என்னவோ அவங்க அச்சீவ் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டோட வளத்தை வச்சு ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடியாவது மினிமம் வரவு வரணும் அப்படிங்கறது அவங்களோட டார்கெட். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கேரளால போய் பாருங்க, ஒரு படி மண்ணு நீங்க எடுத்துட்டு வர முடியுமா? அந்த மாதிரி கிடையாது. பட் இங்க வந்து இங்க இருந்து தான் மத்த மாநிலங்களுக்கு மணல் அப்படிங்கிறது கடத்தப்படுது. ஒவ்வொரு கனிம வளங்களும் இங்க இருந்து கடத்தப்படுது. அது மட்டும் இல்லாம கப்பல்ல மணல் அடுத்த நாட்டுக்கெல்லாம் கடத்துறாங்க. இந்த மாதிரி கடத்தல்கள் வந்து எல்லாருக்கும் தெரியும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சாலும் யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்கேத்தாப்புல இவங்க சட்டத்தை மாத்தி பண்ணிக்கிட்டே வச்சுக்குவாங்க, இவங்களுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி சட்டங்களும் இயற்றி வச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு இடத்துல ஒரு ப்ராஜெக்ட் வரணும், ஒரு 250 ஏக்கர் அவங்களுக்கு நிலம் வேணும் அப்படின்னா அந்த இடத்துல அது நிலம் நீர்நிலையா இருக்கலாம், இல்ல குளமா இருக்கலாம், வேற ஏதாவது நல்ல விவசாய நிலமா கூட இருக்கலாம். அது அவங்களுக்கு பொருட்டு இல்லை. அதுக்கு ஒரு சட்டம் இவங்களுக்குன்னு போட்டு வச்சிருக்காங்க, இவங்க ஃபேமிலிக்குன்னு போட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல யாருமே கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு இவங்க சட்டம் ஏற்றி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க வேணும்னா அதை எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல புதுசா வேற ஒண்ணு கொண்டு வந்து அங்க இருக்கிற மக்களை அவங்களாவே விலகி போற மாதிரியான விஷயங்களும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்க குடும்பத்துக்கு இவங்க குடும்பம் முன்னேறதுக்கான ஒரே விஷயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பொதுமக்களுக்கும் மத்தவங்களுக்கும் எந்த இடத்துலயுமே சப்போர்ட்டிவா இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்து பாருங்க, விவசாயிகளை எடுத்து பாருங்க. விவசாயிகளுக்கு என்ன பண்ணிருக்காங்க? ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்களா? இப்ப விவசாயிகளுக்கு கரும்பு மில் புதுசா ஏதாவது ஆரம்பிச்சிருக்காங்களா? இல்ல கரும்பு ஆலையில இருந்து நிலுவையில இருக்கிற பணத்தை திருப்பி தந்தாங்களா? இல்ல இப்போ பொதுவா தொழில் துறையில திருப்பூர் இருக்குல்ல, திருப்பூர்ல இந்த சாய விஷயத்துல இருக்கிற இஷ்யூவை சார்ட் அவுட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தாங்களா? இப்ப சைனால இருந்து இறக்குமதி அப்படிங்கறதெல்லாம் கொண்டு வந்ததுனால இவங்க தொழில் பாதிக்குது, அதுக்கு ஏதாவது முன்னெடுப்புகள் ஏதாவது எடுத்திருக்காங்களா? இல்ல சேலத்துல மாம்பழம் இல்ல அதர் ஊர்கள்ல பூக்கள் ஸ்டோரேஜ் பண்றதுக்காக கோல்டு ஸ்டோரேஜ் கொண்டு வந்திருக்காங்களா? ஒரு மாவட்டத்துக்கு 2 அப்படின்னு வச்சா கூட ஒரு 800 கோடியில அந்த ப்ராஜெக்டை முடிச்சிடலாம். ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் 10 கோடின்னு வச்சுக்கிட்டா கூட 800 கோடியில எவ்வளவு விஷயத்துக்கு நல்லதா நடக்கும்ல. கோல்டு ஸ்டோரேஜ் ஒண்ணு இல்ல, அதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சிறு குறு தொழில்கள் அத்தனையும் அழிஞ்சுக்கிட்டே வருது. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில் சேஞ்ச் ஆகுது. பர்சன்டேஜ்ல எலக்ட்ரிசிட்டி பில் ஏத்துனதுனால MSME எல்லாமே அவங்க க்ளோஸ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து லாபம் வராம போயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு துணி நெய்யறவங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு 1000 ரூபாய் வந்துகிட்டு இருக்கிற நெசவாளருக்கு வந்து இப்ப கரண்ட் பில் 10,000 ரூபான்னு வருது. அதை போய் யார்கிட்ட கேட்கறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. கேட்க போனாலும் அங்க ஆள் இருக்கிறது இல்ல. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் நிலவிட்டு இருக்கு. அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, 1000ங்கிறது 10,000 எலக்ட்ரிசிட்டி பில் மாறும்போது அவங்க என்ன துணியை வந்து 15 ரூபான்னு விற்கிறது திடீர்னு 1000 ரூபான்னா விற்க முடியும்? அந்த மாதிரி விற்க முடியாது இல்ல. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை க்ளோஸ் பண்ணிட்டு தான் போயிட்டு இருப்பாங்க. அவங்கள மேல இருக்கிற அக்கறைங்கிறது துளி கூட இல்ல. இங்க இருக்க முதலமைச்சருக்கோ துணை முதலமைச்சருக்கோ MSME என்னன்னு ஃபுல் புரிதல் இருக்குமா இருக்காதானே கூட தெரியல. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பணம் ஸ்பெண்ட் பண்ணாம பேனா வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பேனா வைக்கிறதுக்கு அது நல்ல வேலையா நின்னு போச்சு. அதுக்கு ஒரு 95 கோடி மக்களோட வரி பணம் வீணா போயிருக்கும். அதுவும் கடல்ல வந்து அதாவது சுற்றுச்சூழலை பாதிக்கிற மாதிரி கடல்ல பாதியில போய் அந்த பேனா வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பேனாங்கிறது அவங்களுக்கு ஒரு அடையாளம் வேணும், கலைஞருக்கு ஒரு அடையாளம் வேணுங்கிறதுக்காக தான் அந்த பேனா. இப்ப பெரியாருக்கு வந்து தடி அடையாளமா இருக்கலாம், அந்த மாதிரி கலைஞருக்கு பேனா அப்படிங்கறத இவங்களே உருவாக்குறாங்க. ஏன் இவரை விட பெரிய எழுத்தாளர்கள் இல்லையா? திருவள்ளுவரை விட கலைஞர் வந்து பெரிய எழுத்தாளர். இந்த இடத்துல அவருக்கு வந்து 134 அடியில வந்து ஒரு பேனா வைக்கணும் அப்படின்னு யோசிச்சது வந்து எந்த அளவுக்கு முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல இதை வந்து கலைஞரே மன்னிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி இன்டர்வியூவர் சொல்லும் போது இல்ல இல்ல கலைஞர்லாம் மன்னிச்சிருவாரு, ஏன்னா அவர் இந்த மாதிரி பேர் புகழுக்கு ஆசைப்படுவாரு, வரிப்பணம் மக்களோட வரிப்பணம் வீணாகிறதுனா அவங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பேர் புகழ் வரணும் அப்படிங்கறத அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி, நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் போறீங்கல்ல, ஆன்டி இன்க்யூபென்சி இப்ப இருக்கிற கரண்ட் அரசு மேல வெறுப்பு அப்படிங்கிறது வந்து எந்த லெவலுக்கு இருக்கு, இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. அதாவது முதல்வர் மேல மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க கட்சி மேல மிகப்பெரிய லெவல்ல வெறுப்பு எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இதுல அவசர அவசரமா அவங்க பையனை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குனாங்களா, அந்த விஷயத்துல மிகப்பெரிய லெவல்ல மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. அதாவது அவங்களோட பணத்தை காப்பாத்துறதுக்காக பையனை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குனாங்க. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? துணை முதலமைச்சர் ஆகிறவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அந்த மாதிரி ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு நீங்க வெளிநாட்டுல இருந்து படிச்சுட்டு இங்க வந்து அரசியல் பண்ணணும்னு பண்றீங்கன்னா கூட அதுல உங்களோட திட்டங்கள் என்ன, செயல் திட்டங்கள் என்ன, என்ன பண்ணிருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கணும். உங்களோட மானிய கோரிக்கை அன்னைக்கு கூட நீங்க வரமாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு பதில் உங்க அப்பா தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துணை முதலமைச்சரோட மானிய கோரிக்கை அன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் தவிர்க்கிறாங்க. அதாவது ஒரு மானிய கோரிக்கை வரும்போது ஒரு ஆர்வம் வேணும், இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம், மக்களுக்கு இந்த விஷயத்தை கேட்கலாம், இந்த கோரிக்கையை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வத்தோட அவங்க ரெடி பண்ணிட்டு வந்து கொஸ்டின்களை எழுப்பணும். அந்த இடத்துல அவங்களே வராம இருக்காங்க. அந்த அளவுக்கு ஆர்வம் இல்லாதவங்க ஏன் அரசியல் இருக்கீங்க? அரசியல் விட்டு போலாம் இல்ல, மத்தவங்க அந்த இடத்துல அதை பண்றதுக்கு ஆர்வமா இருக்கிறவங்கள அந்த இடத்துல விட்டுட்டு நீங்க போலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெறுப்புகள் மட்டும் இல்லாம அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய லெவல்ல வெறுப்புல இருக்காங்க. அதாவது ஆசிரியர்களை எடுத்துக்கங்க, ஆசிரியர்கள் அவங்க தற்காலிக ஆசிரியர்கள் அப்படிங்கிறது நியமிக்கப்பட்டாங்க. அவங்களை பெர்மனன்ட் ஆகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதுல ஒரு கையெழுத்து போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாம கொரோனா டைம்ல டெம்பரரி நர்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. அவங்கள எல்லாம் பெர்மனன்ட் ஆகிறதுக்கு என்ன பிரச்சனை? அவங்களை பெர்மனன்ட் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு நிமிஷத்து வேலை தானே. அதை திங்க் பண்ணா அவங்களோட வாழ்க்கை எப்படிங்கிறது மாறும் அப்படிங்கறது திங்க் பண்ணா அதை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு மானியம் அப்படிங்கிறது இல்லாம போச்சு. இந்த இடத்துல விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து அதுக்கான திட்டங்கள் எதுவுமே இல்லை. அந்த இடத்துல மத்திய அரசு கொடுக்குற இன்சூரன்ஸ் 6000 அப்படிங்கிறதே கூட இங்க பெறுறவங்க தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மி தான். அதாவது ஆல் ஓவர் அதர் மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல இங்க தமிழ்நாட்டுல இன்சூரன்ஸ் பெற அந்த 6000 அமௌண்ட் பெறவங்க ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனைகள், அதாவது குழந்தைங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், பள்ளிகள்ல இருக்கிற பிரச்சனைகள், சிறு குறு தொழில்கள்ல இருக்கிற பிரச்சனைகள், இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிற பிரச்சனைகள். இண்டஸ்ட்ரி பிரச்சனை பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேவரா இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் தான் இவங்க சப்போர்ட் பண்றாங்க, மத்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கை விட்டுட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாருமே எதிர்ப்பாதான் இருக்காங்க. இப்ப ஆன்டி இன்குபென்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகப்படியான லெவல்ல இருக்கு. எப்படா இவங்க ஆட்சியை மாத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துல தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த கேள்வியா வந்து திமுக கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? அவங்க இதை கொடுக்குற 1000 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க, பஸ் ஃப்ரீயா கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பஸ் வந்து ஃப்ரீயா போறது வந்து அதிகப்படியா ஆதி திராவிட மக்கள் தான் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எப்படி டேட்டா கிடைக்குதுன்னு தெரியல. இந்த இடத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றுறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு பதில் சொல்லும் போது இந்த அறிக்கைகள்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே இந்த 50 வருஷமா தொடர்ந்து மாத்தி மாத்தி இதே தான் வரும். ஒரு சிலது புதுசா போட்டிருப்பாங்க, மத்தபடி அதே அறிக்கைகள் தான் திரும்ப திரும்ப வரும். இந்த கச்சத்தீவை மீட்பா அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய அறிக்கைகள் ரிப்பீட் ஆகிறது தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல அவங்க பண்றதுக்கு எந்த ஒரு பிளானுமே கிடையாது. அதாவது அறிக்கைகள் கொடுக்குறாங்கன்னா இப்ப பண்ண முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்ண சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்க முயற்சி பண்ணோம், இந்த முயற்சி எடுத்தோம், அந்த முயற்சி எடுத்தோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம முயற்சி எடுத்தது மட்டும் இல்லாம கையெழுத்து இயக்கங்கள் நாங்க நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப அது மட்டும் இல்லாம ஒரு திட்டம் அப்படிங்கறத கொண்டு வந்தா அதை புதுசா அதுக்கு ஒரு நிதி அப்படிங்கறத உருவாக்கி அந்த நிதியை வச்சு அந்த திட்டத்தை கொண்டு வரணும். ஆனா இவங்க என்ன பல நிதிகளை நிறுத்தி தான் அந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வராங்க. ஓல்டேஜ் பென்ஷன் அப்படிங்கறத நிறுத்திட்டாங்க. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்காக ஓல்டேஜ் பென்ஷன் அப்படிங்கறத நிறுத்திருக்காங்க. இந்த இடத்துல விதவைகள் பென்ஷனை நிறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற விஷயத்தை நிறுத்திருக்காங்க. இந்த இடத்துல பல ஆயிரங்களை நிறுத்தி 1000 அப்படிங்கறது கொடுக்குறாங்க. அந்த 1000 கொடுத்துட்டு ஓசியில உங்களுக்கு பணம் தராங்க, ஓசியில பஸ்ல போறீங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சர்கள் வந்து பேசுறது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அமைச்சர்களும் இந்த இடத்துல வந்து மக்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுற விஷயங்கள் மக்களை வெறுப்படைகிற மாதிரி தானே இருக்கு. இந்த இடத்துல அவங்க கொடுத்த அறிக்கைகள்ல பாருங்க, எலக்ட்ரிசிட்டி ஒரு மாசம் ஒருக்கா வந்து கணக்கெடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எடுத்தாங்களா? அது கையெழுத்து போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது ஒரு நிமிஷம் ஆகுமா அந்த 1 மந்தா மாத்துறதுக்கு? அதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் உருவாக்கி அதை மாத்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம டாஸ்மாக் எடுத்துங்க, டாஸ்மாக் கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பேன்னு சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்கலாம். அப்படி இல்லையா இல்லீகல் பார் எல்லாம் இருக்கலாம், இல்லீகல் பாரையாவது நிறுத்திக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கலாம். மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அவங்க கொடுத்த அத்தனை அறிக்கைகளையும் யார் ஞாபகம் வச்சுக்க போறாங்க, அத்தனை அறிக்கையை ஞாபகம் வச்சுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமையில தான் அவங்க அறிக்கையெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இப்ப மேடைகள்ல வரும்போது நாங்க 1000 ரூபாய் கொடுத்தோம்ல, பஸ் ஃப்ரீயா கொடுத்தோம்ல, இலவசமா இதெல்லாம் யூஸ் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி இப்ப திரும்ப திரும்ப அவங்க சொல்ல சொல்ல மக்களே வெறுப்படைஞ்சிட்டாங்க. இப்ப வந்து ஒரு அம்மா வந்து கேட்டிருப்பாங்க, இந்த 1000 ரூபாய் வச்சு என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுதான் நிலை. நீங்க 1000 ரூபாய் கொடுக்க வேணாம், அவங்களுக்கு மக்களுக்கு விலைவாசிகளை குறைங்க, அவங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வாங்க, அது அவங்களே பண்ணிக்குவாங்க. மக்கள் அதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்ப 80 to 85% மக்கள் வந்து நீங்க இந்த மாதிரி ஃப்ரீயா கொடுத்துட்டு அசிங்கப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்துறதுக்கு பதில் நீங்க இப்ப நல்ல திட்டங்களை கொண்டு வந்தீங்கன்னா ஆப்வியஸா நாங்களே பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்கள் அரசியலுக்கு வரலாமா அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. கண்டிப்பா இளைஞர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது இளைஞர்கள் அரசியல் கத்துக்கிட்டா வந்து அது மிகப்பெரிய லெவல்ல இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து அந்த விஷயங்களை பண்ணவே மாட்டாங்க. இளைஞர்கள் புரட்சி அப்படிங்கிறது எந்த லெவலுக்கு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அதனாலதான் இளைஞர்களை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஓரமாவே இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இளைஞர்கள் எதுக்கு இந்த பிரச்சனை, நாம போய் அதுலயே இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கியே இருந்தாங்க. கடந்த 20-30 வருஷமா வந்து இளைஞர்களுக்கு வந்து அரசியல் அப்படிங்கிறது என்னன்னே தெரியாத அளவுக்கு அவங்கள தள்ளி வச்சுட்டாங்க. இப்பதான் விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா தான் இந்த இடத்துல அரசியல்னா என்ன, அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வராங்க இளைஞர்கள். இளைஞர்கள் அரசியலுக்குள்ள வரணும். இங்க இருக்கிற விஷயங்கள், இப்போ ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அந்த சிஸ்டம்னா என்ன, அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறது எல்லாம் தெரியணும். அப்படி அந்த சிஸ்டம் தெரிஞ்சாதான், சிஸ்டத்தை பத்தி தெளிவா தெரிஞ்சாதான், இங்க எப்படி செயல்படுது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சாதான் அந்த சிஸ்டத்தை உடைக்கிற லெவலுக்கு அவங்க இறங்கி வர முடியும். இந்த இடத்துல அரசியல் படுத்துறது, இளைஞர்களை அரசியல் படுத்துறது தான் முக்கியமான விஷயமா பார்க்கணும். அந்த விஷயத்துல தலைவர் விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் அரசியல் விஷயத்தை பேசுறாங்க அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு. இந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு மாநாடு, முதலமைச்சர் வராரு, பிரைம் மினிஸ்டர் வராரு அப்படின்னாலுமே மக்கள் எதுவுமே பெருசா கண்டுக்காம தான் இருப்பாங்க. அவங்களுக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு போயிருவாங்க. அந்த இடத்துல எதுவுமே கண்டுக்காம தான் இருந்தாங்க. விக்கிரவாண்டி இந்த அரசியல் அவரோட மாநாட்டுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் மக்கள் வந்து அதை கூர்ந்து கவனிக்கிறாங்க, அரசியலை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய பேர் இப்ப அரசியலை கத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல விக்கிரவாண்டியில நடந்த மாநாட்டை தமிழ்நாட்டுல பார்க்காதவங்களே யாரும் இல்லை அப்படிங்கறத சொல்லணும். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாருமே அரசியலை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவங்க சொல்ற பொய்கள் எல்லாமே இனிமே எடுபடாது. இந்த மாதிரி சிஸ்டம் மோசமா இருக்கிற சிஸ்டத்தை உடைக்கணும்னா முதல்ல அதுக்கு இளைஞர்கள் தான் அரசியல்ல நிறைய வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு குடும்பம் மட்டும் வாழணும் அப்படிங்கிறதுக்கு பேர் அரசியல் கிடையாது, ஒவ்வொரு குடும்பமும் வாழணுங்கிறது தான் அரசியல். அந்த மாதிரி அரசியலை கொண்டு வரணும்னா இளைஞர்கள் தான் அரசியல் நோக்கி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா அவங்கள்ட்ட கேட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கட்சி மாறி மாறி போறீங்களே அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து நான் எவ்வளவு கட்சிகள் மாறி இருந்தாலும் என்ன மாறி போயிருந்தாலும் ஒரு விஷயத்துல கான்பிடண்டா இருக்கேன். அதாவது நான் எந்த இடத்துலயுமே ஒரு மதத்தை பத்தியோ ஒரு விஷயத்தை பத்தியோ தப்பா நான் பேசினதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட சொந்த விருப்பத்துக்காக நான் கட்சி மாறி போகல. இங்க நான் இதுக்கு முன்னாடி போய் நல்ல கட்சியில சேரணும்னா எந்த கட்சியில சேர்ந்திருக்கணும் சொல்லுங்க பாப்போம், நல்ல கட்சின்னு எதையாவது ஒண்ணு சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நான் பேசுற விஷயங்கள்லாம் அதிமுக இருக்கும்போது கூட பேசியிருக்க முடியாது, அந்த மாதிரி பேசியிருந்தாலும் அது எடுபட்டிருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நான் பிஜேபியில இருக்கும்போது சரி, நான் பேசின விஷயங்கள் வந்து எதுவுமே மத சார்பாகவோ எதை பத்தியுமே இருந்திருக்காது. நான் எங்கேயும் நல்ல அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நல்ல அரசியல் ஒரு பிளேஸ் எனக்கு கிடைக்காதனாலதான் மாறி மாறி போயிட்டு இருந்தேன். இப்போ தலைவர் அவர்கள் வந்திருக்கிறதுனால இங்க நல்ல அரசியல் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த கட்சியில வந்து சேர்ந்திருக்கேன். தாவேக்கால வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அரசியல்ல ஒரு சரியான பாதையில போறோம் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா தவெகவோட ஐடி டீமுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும் விரும்புனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து இங்க வந்து மிகப்பெரிய ஆர்கனைஸ்டு லெவலா வந்து இவ்வளவு பேர் சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது இங்க மட்டும் இல்ல, ஆல் ஓவர் வேர்ல்டுல வந்து எக்கச்சக்கமா அதர் கண்ட்ரீஸ்ல இருந்து ஆர்கனைஸ்டா பீப்புள்ஸ் இருக்காங்க. இந்த ஆர்கனைஸ்ட் பீப்புள் வந்து அரசியல் படுத்தப்படணும், அரசியல் அவங்க நிறைய கத்துக்கணும். இந்த மாதிரி அரசியல் கத்துக்கும் போது ஆப்வியஸா இம்பாசிபிள் அப்படிங்கிறது எதுவுமே இல்ல, மாற்றத்தை ஈஸியா கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறது 100% உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. அந்த இடத்துல அரசியல் கத்துக்கிறதுலயும் நிறைய ஆர்வம் காமிக்கிறாங்க. ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் மீட்டிங்னாலும் அமைதியா உட்காந்து அத்தனை விஷயங்களும் அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய லெவல்ல மகிழ்ச்சியா இருக்கு. அந்த சேம் டைம் இந்த பீப்புள் தான் மிகப்பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது கிரியேட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல அவங்க பேசின நிறைய கருத்துக்கள் வந்து வரவேற்கத்தக்க கருத்துக்களா தான் இருந்துச்சு. அந்த சேம் டைம் ஆளுங்கட்சியை அட்டாக் பண்ண விஷயமா இருக்கட்டும், அவங்க சொன்ன அத்தனை கருத்துக்களுமே ஏத்துக்கக்கூடிய கருத்துக்களா தான் இருக்கு. இந்த மாதிரி அரசியல் ரீதியா பேசணுமே தவிர ஆபாசமாவோ இல்ல திமுக தரப்புல பேசப்படுற மாதிரி அநாகரிகமாவோ பேசக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அரசியல் ரிலேட்டடா எல்லாரும் பேச ஆரம்பிச்சா, எல்லா கட்சியில இருந்தும் பேச ஆரம்பிச்சா ஒவ்வொரு இடத்துலயுமே அரசியல் மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மக்களோட வாழ்வாதாரமும் முன்னேறிட்டே போகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த இடத்துல அவங்களோட பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.